Welcome to Hidden cook channel. நாம் இன்றைக்கி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி மாவில் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கிறேன். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஹீட் பண்ணிட்டு கொதிச்சதுக்கப்புறமா மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணுறது உங்ககிட்ட இல்லைன்னா கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ராகி பால் கொழுக்கட்டை அரிசி மாவில் பண்ணுறதை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம நார்மலாக பால் கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி அதே கன்சிஸ்டன்சிக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிக்கலாம். அடுத்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் போல் உருண்டைகளை அல்லது நீளமாகவும் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டை ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். உருண்டை ரெடி பண்ண தான் டைம் ஆகும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துட்டா எல்லாமே ஒட்டிடும். அதனால் தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. உருண்டையை சேர்த்ததுமே கரண்டி வச்சு கிண்டிராமல் ஒன் ஆர் டூ மினிட்ஸுக்கு அப்புறமா கரண்டி வச்சு லைட்டாக திருப்பி விடணும். அடுத்து ஃபஸ்ட்டு மாவு உருண்டை உருட்டும் போது கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூட கலந்துக்கலாம். மாவு கரைச்சி சேர்க்கும் போது தான் பால் கொழுக்கட்டை இன்னும் கெட்டியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு டென் மினிட்ஸ்க்கு விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட ஆல்ரெடி துருவி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். பால் கொழுக்கட்டையில் தேங்காய் பூ சேர்க்கும் போது தான் டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். துருவின தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான ராகி பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.